ஒரு பிரச்சனையை சரி பண்ணலைன்னா 1000 பிரச்சனைகள் முளைக்கும். அதிகமா ஆசைப்பட்டா துன்பம் வரும். உங்களுக்கு எதிராக இருக்கிற மனிதர்கள் எதிர்வினை ஆற்றுனாங்கன்னா ஒதுங்கி நில்லுங்க. தவிர்க்க முடியக்கூடிய உறவுகளை தவிர்த்துடுங்க. தவிர்க்க முடியாத உறவுகளை உங்க மனசுல சில பலத்தை ஏற்படுத்தி சிறப்பா வாழ முயற்சி பண்ணுங்க. அடிமை ஆகாதீங்க. அடிமை ஆக ஆரம்பிச்சிட்டோன்னா நம்ம ஆன்மாவும் அடிமை ஆயிடும். அப்ப கடவுள் எந்த காரணத்தை கொண்டும் காப்பாற்ற மாட்டாரு. ஆசைகளை குறைங்க. ஆசையே துன்பத்திற்கு காரணம். தேவைப்பட்டதுக்கு மட்டும் சவாலா நினைச்சு வாழ்ந்து பாருங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன ஆசைகளும் உங்க வாழ்க்கையில பாழாக்கும் அப்படின்றத முடிவு பண்ணுங்க. எப்பயும் சொல்றேன், சோர்ந்து போய் உட்கார வேண்டாம். கோயிலுக்கு போறதால நம்ம மனசு தைரியமாயிடுன்னு நினைக்காதீங்க. கோயிலுக்கு போறதால கூட பிரச்சனைகள் அப்படிதான் இருக்குது. அப்ப மன வலிமை இருந்தா மட்டும்தான் உன் பிரச்சனை தீரும்ன்ற புரிதல் உனக்கு இல்லாத வரைக்கும் தினமும் கோயிலுக்கு போனாலும் உன் பிரச்சனை தீராது. ஆனா கோயிலுக்கு போகாமலே பிரச்சனைகளை தீர்க்க முடியும்னு சொல்றதுதான் இந்த பதிவு.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று இரவு கொடுத்த பதிவை கேட்காத சைராம்ஸ் நிச்சயமா கேளுங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பதிவா இங்க இருக்க போகுது. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் பெண்களுக்கு ஏற்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பதிவு. தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை பெண்களுக்கும் அது ஒரு சமர்ப்பணமா இருக்கும் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. வாழ்க்கையில எதை வேணாலும் இழக்கலாம், ஆனா தன்மானத்தை மட்டும் இழக்கக்கூடாது.
தன்மானத்தை இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். ஸோ அதை மனசுல வச்சுதான் நேத்து நாம அந்த பதிவை கொடுத்துருந்தோம். அதனால வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பல விஷயங்களை நீங்க விட்டு கொடுக்கணும், பல விஷயங்களை எடுக்கணும் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து. ஸோ அப்படி எடுத்தா மட்டும்தான் இங்க நிலையான ஒரு வெற்றியை குவிக்க முடியும். எல்லாருமே இங்க வெற்றி பெற முடியும். கொஞ்ச நாளைக்கு இந்த ஜாதகம், ராசி பலன், அது இது எதையும் பார்க்காதீங்க. உங்க கவனத்தை முழுக்க முழுக்க நம்பிக்கை அப்படின்ற பேர்ல மட்டும் வைங்க. அது ஒண்ணுதான் வாழ்க்கைய மாற்ற வந்த ஒரு தெய்வீக சக்தி. ஸோ நம்பிக்கை இல்லாத இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா அது தீய சக்தியை அது குறிக்குதுன்னு அர்த்தம். ஸோ நல்ல சக்தி வரணும்னா நீ நம்பிக்கையோட இரு, நம்பிக்கையோட போராடு. உன்னுடைய ஒரு ஒரு போராட்டமும் இங்க வெற்றிகரமா அமையும். திரும்பவும் சொல்றேன், எந்த மனுஷனும் எவனுக்கும் அடிமை கிடையாது. ஆனா அதே நேரத்துல ஆணவம் அகங்காரத்தையும் கொஞ்சம் கட்டுக்குள்ள வைங்க. அது கொஞ்சம் பூதமா வந்துடுச்சுன்னா ஒரு சில வருஷத்துக்கு அப்புறம் இன்னொருத்தவங்க கிட்ட நாம அடிமையா போயிடுவோம். அது புரிஞ்சுக்கணும். 1:10 அது இங்க அப்ளை பண்ணியே ஆகணும். அப்போ ஆணவம் அதிகாரம் எப்ப வருதுன்னா, நான் ஒருத்தனுக்கு அடிமை இல்லைன்னு நினைக்கும் போது கூட அது பிறந்துடும். அது பிறந்துடுச்சுன்னா வாழ்க்கையில எல்லாமே கெட்டு போயிடும். ஸோ தாமரை இலையில அந்த தண்ணி இருக்கா இல்லைன்னு தெரியாது. ஆனா அந்த தாமரை பூ தண்ணியில தான் இருக்கும். அப்படி பட்டும் படாம நீ வாழு, நீ நினைச்ச அத்தனையும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இதுக்கு ஹெவியான பிரார்த்தனை தேவையில்லை. மன வலிமை அது ஒண்ணு இருந்துச்சுன்னா போதும், எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். இங்க நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமைக்கு கோயிலுக்கு போறீங்க, வியாழக்கிழமை கோயில் போறீங்க, புதன்கிழமை கோயிலுக்கு போறீங்க, மண்டே கோயிலுக்கு போறீங்க, பிரச்சனைனா கோயிலுக்கு போறீங்க. ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு மன வலிமை அற்றவர்களாக நாம இருக்கிறோம். கோயிலுக்கு நன்றிக்காக போகணும், பிரச்சனைக்காக போகக்கூடாது. அப்ப பிரச்சனைக்காக போறீங்கன்னா மன வலிமை அற்றவர்களாக நாம இருப்போம். சரி, கோயிலுக்கு போனா பிரச்சனை தீருதா? தீராது. ஏன்னா பிரச்சனை எங்க இருக்குதோ அங்கதான் தீர்வு.
அதை சரியான முறையில கொண்டு போனாதான் தீர்வு கிடைக்கும். அதை சரியான முறையில கவனிக்கலைன்னா அது வேற மாதிரி போயிடும். எல்லா விஷயமும் அப்படிதான். இங்க சரியான ஒரு கவனிப்பு இல்லை அப்படின்றதால தான் எல்லாம் மீறி நம்ம போயிட்டு இருக்கோம். குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நம்ம பாதை இருக்கா? இல்லை. ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா 1000 விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதுல 999 தேவைப்படாத விஷயம். அப்ப 999 பார்த்தா அந்த ஒரே ஒரு விஷயத்தை பார்க்காம விடுறோம். அப்போ மனசுலையும் கண்ணுலையும் தான் அந்த பிரச்சனை. அதை சரி பண்ணிட்டா, கண்ணை கண்ட்ரோல் பண்ணிட்டா மனசு நினைக்காது. பார்க்கறதெல்லாம் என்ன பண்ணுது? கண்ணு எனக்கு சொந்தம்னு நினைக்குது, பார்க்கறதெல்லாம் எனக்கு வேணும்னு நினைக்குது. ஸோ மனசுல நிம்மதி சுத்தமா இல்லை. ஆசையே துன்பத்திற்கு காரணம். அத்தனைக்கும் ஆசைப்படணும்னு சொல்றாங்க. அத்தனைக்கும் ஆசைப்பட்டா இதயம் வெடிச்சிடாதான்னு? இதயம் வெடிச்சிடும். உனக்கு தேவையானதை ஆசையா நினைக்காத, சவாலா நினை. நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும், எனக்கு ஆசைன்னு சொல்லாத, அது சவால் நினை. அதனால எந்த துன்பமும் வரல. ஆசை வேற, அன்பு வேற. ஆசை வேற, அக்கறை வேற. ஆசையே ஒரு மனுஷனுக்கு அழிவை கொடுக்குது. எந்த ஒரு ஆசையும் மனுஷனை வளர்க்கல. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்தால நீங்க துன்பப்பட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆசையே அதுக்கு காரணமா அமையுது. பொருள் மேலேயோ மனுஷங்க மேலேயோ நீங்க வைக்கிற ஆசை தான் அது துன்பத்தை கொடுக்குது. அப்போ தொடர்ந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? நெஞ்சு வெடிச்சு போயிடாதா? மனசுல செதறாதா? மனசுல என்ன பெரிய பாதுகாப்பு இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே பலகீனமான மனசா போயிடுது. மனசு பலகீனமாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலி பாடி அஃபெக்ட் ஆகுது. ஸோ பாடி அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஒரு ஒரு ஆக்ஷன்ஸும் லாக் ஆகுது. எதுவுமே சிறப்பாக செய்ய முடியல. நம்ம நினைக்கிறோம் நம்ம ஏஜ்ல இருக்கிறவங்க இல்லை நமக்கு ஏஜிலுக்கு குறைவா இருக்கிறவங்க எல்லாம் என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? ஒன்னும் செய்யல. ஸோ அடுத்தவனை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம நிம்மதி போயிடுது. ஆனா ஏன் அடுத்தவனை கம்பேர் பண்ற அளவுக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சிந்திக்க தெரியல. அப்போ அந்த சிந்திக்கிறதுக்கு பின்னாடி ஆமாப்பா தேவையில்லாததுக்கு ஆசைப்பட்டோம், அதனால பிரச்சனைகள் வந்திருக்கு, இந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. ரைட். ஒரு சாய்ராம் சொல்லும்போது இங்க ஆரோக்கியமா நினைக்க முடியலைங்க.
ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றதுக்கே வாழ்நாள் போயிடுது. சீரியஸ்லி கரெக்ட் அவங்க சொன்னது. அவங்க தப்பாலாம் ஒன்றும் சொல்லலை, கரெக்டாக தான் சொன்னாங்க. ஆரோக்கியமா வாழணும்னா பலகீனமா இருக்கும். இந்த பலகீனத்தால நம்ம அழிஞ்சுக்கிட்டே இருக்கோம். இந்த பலகீனம் தாக்குமோ தாக்குமோன்னு சொல்லி பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு எப்படி ஜம்ப் பண்றது? இதை எப்படி விட்டுற முடியுமா? விட முடியாது. அப்ப இதுக்கு சரியான ஒரு மெத்தடாலஜியை யூஸ் பண்ணலைன்னா எதையுமே சாதிக்க முடியாம போயிடும். கரெக்டு தானே? சொன்னது தப்பு இல்லையே. அப்போ பிரச்சனையை பார்த்து பயந்து ஜம்ப் பண்ண முடியாது. நீங்க ஜம்ப் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களை போட்டு இழுக்கும். ஒரு இடத்துல நீங்க குதிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா குதிக்கும் போது யாராவது தடுத்தாங்கன்னா உங்க உயிருக்கே பிரச்சனையாகும். கரெக்டா? ஸோ வாலண்டரியா யாராவது உங்களை வந்து தடுத்தாங்க, ஓடும்போது தடுத்தாங்கன்னா கீழே விடுவீங்க, ஜம்ப் பண்ணும்போது தடுத்தாங்கன்னா கீழே விடுவீங்க. அப்போ பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்து பயந்து வேற ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களை எதுவுமே செய்ய விடாது. அப்படி ப்ராப்ளத்தை பார்த்து பயப்படாம அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியுன்ற நம்பிக்கையோட அதுக்கு ஒரு சில வழிகளை சரி செய்து அதுக்கப்புறமா இந்த வாழ்க்கையை நீ கொண்டு வா. அப்போ அதுவும் ஒன்றும் பண்ணாது, புது வாழ்க்கையும் உனக்கு சிறப்பாக கிடைக்கும். ஆனா அவ்வளவு குழப்பத்தை வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால எப்பயுமே செய்யவே முடியாது. ஸோ எப்பயுமே நீ ஜம்ப் பண்ணவே முடியாது. உன்னை யாராவது தடுக்கிறாங்களான்னு பாரு, தடுக்கலைன்னா ஜம்ப் பண்ணு, தடுத்தாங்கன்னா ஜம்ப் பண்ணாத, கீழே விழுந்துருவ. அப்படிதான் நிறைய பேர் இந்த பிரச்சனைகளை பார்த்து ஜம்ப் பண்ணி எதை வந்து நம்மளை தாக்குமோ அதுக்கு ஆல்டர்னேட் தேடினாங்க. தேடினதுக்கு அப்புறம் ஜம்ப் பண்ண இடத்துலையும் பிரச்சனை, இங்கேருந்து போன இடத்துலையும் பிரச்சனை. இப்போ ஒரு ப்ராப்ளம் தான் இருந்தது, இப்போ ரெண்டு ப்ராப்ளமா ஆயிடுச்சு. ஒன்றை குறைக்க சொன்னா ஒன்றை அதிகரிக்கிறோம். அப்போ இன்னைக்கு உங்களுக்கு வயசு வந்து 30 to 40 இருக்கலாம், 30ல இருந்து 40க்குள்ள. ஆனா இத்தனை பிரச்சனைகள் வந்ததுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளத்தை நீங்க கண்டுக்கல, பயந்தீங்க. சாதாரணமா கூட நினைச்சிருக்கலாம், சாதாரணமா கூட நினைச்சிருக்கலாம். ஆனா அதுதான் உங்க வாழ்க்கைய மகா ப்ராப்ளமா மாத்திடுச்சு. என்கிட்ட இப்ப ரீசெண்டா ஒரு சாய்ராம் சொன்னாங்க, ஒரு ப்ராப்ளம் இருந்தது, அதை பார்த்து நான் பயந்துறேன். அப்போ அன்னைக்கு அந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணி இருந்தேன்னா இன்னைக்கு செம்ம வாழ்க்கை நான் வாழ்ந்திருப்பேன்.
அன்னைக்கு அந்த பிரச்சனையை வந்து என்னோட கையை மீறி போயிடுச்சுன்னு தப்பு கணக்கு போட்டதால, அதுக்குள்ளேயே நான் வந்து போனதால இன்னைக்கு வரைக்கும் என்னால் வாழ முடியல. அதனுடைய ரிலேட்டடாக தான் இன்னைக்கு ஒரு ஒரு விஷயமும் எனக்கு நடந்துக்கிட்டே இருக்குதுன்னு. இன்னொரு சாய்ராம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களும் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாமே நேற்று கொடுத்த பதிவோடைய தொடக்கம் என்னன்னா, ஆரம்பத்திலேயே எனக்கு இவரை கல்யாணம் பண்றதுக்கு விருப்பம் இல்லைங்க. பட் எங்க பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நான் சொல்லிட்டேன், பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டேன். ஆனா இப்போ வந்து யார்கிட்ட சொன்னாலும் கல்யாணம் வேண்டான்னு சொன்னாலும் அது சரி இருக்காதுன்னு சொல்லி வேற வழி இல்லாம கல்யாணம் பண்ணி இன்னைக்கு ஒரு குழந்தை எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு கஷ்டங்கள் தான் அதிகரிக்குது. அப்போ அன்னைக்கே மற்றவங்க என்ன சொன்னா எனக்கு என்ன அப்படின்னு நினைச்சு அந்த கல்யாணத்தை நிறுத்தி இருந்தேன்னா இன்னைக்கு நான் சந்தோஷமா வாழ்ந்திருப்பேன். அன்னைக்கு அந்த கல்யாணத்தை வர வழி இல்லாம நான் வாழ்ந்ததால இன்னைக்கு வரைக்கும் நரக வேதனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அந்த ஒரு பிரச்சனை எனக்கு லட்ச பிரச்சனையா மாறுச்சு அப்படின்னு பாருங்க. ஒரு விஷயத்தை நம்ம சரியா கவனிக்கலைன்னா அந்த விஷயம் எவ்வளவு பெரிய ஒரு அபாயத்தை கொடுத்திருக்குது, எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்தை அது கொடுத்திருக்குது. இப்படிதான் இங்க ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஒரு விஷயம் நமக்கு சரிப்பட்டு வரலைன்னா அதை தீவிரமா யோசிச்சு வேணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கு தகுந்த மாதிரியான டெசிஷன் நீங்க எடுத்திருந்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. போனது போகட்டும், பட் இனி என்ன நடக்க போகுது அதுதான் முக்கியம். போனது போகட்டும், போயிடுச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வாழ்க்கையா என்ன? ஆனா இப்பயும் நான் சொல்றேனே, இன்னும் சில விஷயத்த நீங்க தீவிரமா யோசிச்சு முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு வாழ்க்கைய டெஃபினெட்லி நீங்க வாழ முடியும். பாசிபிள் இருக்கு. முடியுமா அப்படின்ற கேள்விக்கு அன்பே சாயில வார்த்தையை, அந்த வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம இருக்கணும் உங்களுக்கு. முடியுமா முடியுமான்னு கேட்கக்கூடாதுன்னா அப்ப முடியாதுன்னு சொல்றதுல நான் உங்களை சொல்லுவேனா? முடியுமான்ற வார்த்தையே இல்லை, எல்லாமே முடியும். You can, Gantt இல்லை, கேன்.
முடியாதுன்றது எந்த சோம்பேறியா சொல்லட்டும், எவனோ ஒருத்தன் சொல்றான். யாராவது உங்ககிட்ட வந்து இதெல்லாம் உன்னால முடியாதப்பான்னா, இப்ப நீ நிப்பாட்டு, உன் வேலையை பாரு, உன் கூட நான் சேர்ந்தா நானும் ஒன்ன மாதிரி தான் இங்க தேசிய கீதம் மாதிரி முடியாது முடியாது முடியாதுன்னு பாடிட்டு இருக்க முடியும். நீ கிளம்புப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா. உன்னால முடியாதுன்னு சொன்ன விஷயத்த என்னால நான் முடியும்னு செஞ்சு காட்டுறேன், அவ்வளவுதான். மனசு நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா எல்லாமே நடக்கும். மனசு நம்ம கிட்ட இல்லைன்னா எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்கவே நடக்காது. அதை மட்டும் மனசுல பதிய வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்க. நீங்க நிச்சயமா ஒரு பெரிய சரித்திரம் படைக்க முடியும். வாழ்க்கையில இன்னும் சூப்பர் ஒரு அழகு, ஒரு அற்புதம், ஒரு பலம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிறது நிச்சயமா கிடைக்கும். பட் அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா மனசோட சேர்த்துக்கிட்டு அவங்கள கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. மன ரீதியா சில ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒதுக்க முடியாது. கணவன் மனைவி, அண்ணன் தம்பி, அதை ஒதுக்க முடியாது. அது கர்மா. நம்ம கர்மா எப்படிப்பட்டதோ அப்படிதான் நமக்கு லைஃப் பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. நம்ம கர்மா நல்லா இருந்துச்சுன்னா லைஃப் பார்ட்னர் is good. நம்ம கர்மா சரியில்லைன்னா life partners is also bad. ரைட்டா? அப்ப நீங்க தான் எதிர்த்து நின்று போராடணும். போராடுவதற்குத்தான் இந்த சக்திகள். உடனே இல்லை கணவன் சரியில்லை விட்டுலாம், மனைவி சரியில்லை விட்டுலாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. தவிர்க்க முடியாத உறவுகளை ஒன்றும் பண்ண முடியாது. தவிர்க்க முடியக்கூடிய உறவுகளை டெஃபினெட்லி என்ன பண்ணலாம், கட் பண்ணிடலாம். ஸோ எந்த அளவுக்கு நாம சில பேரோட தொடர்பை நிறுத்துறோமோ குறைக்கிறோமோ நாம நல்லா இருப்போம், நம்ம செயல் நல்லா இருக்கும், நம்ம வாழ்க்கையை வாழ்வதற்கான நோக்கமே இதெல்லாம் நடக்கும். இல்லை எல்லாரும் வேணும் எல்லாம் வேணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையை சத்தியமா நீங்க வாழ முடியாது. ஒரு ஜடமா வாழ்றத பெஸ்டா, ஒரு உணர்வு பூர்வமா வாழ்றது பெஸ்டான்றத you can decide. கடவுள் அதான் சொல்றாரு, உன் வாழ்க்கை உன் கையில இருக்குப்பா, நீ எது பிடிக்கிறியோ அதுதான். களிமண்ணை கொடுத்தாச்சு, நீ பிள்ளையார பிடிச்சா பிள்ளையாரு, குரங்க பிடிச்சா குரங்கு. அப்போ உன் மனசுல ஒரு உருவத்தை வச்சுக்கோ, அதை செயல்படுத்து, அது எதுவா இருக்குதுன்றதை நீயே முடிவு பண்ணு, அவ்வளவுதான். களிமண்ணை எதை வேணாலும் செய்யலாம், எலியும் செய்யலாம், குரங்கையும் செய்யலாம், சாமியையும் செய்யலாம், இல்லை வேற ஏதாவது ஷோகேஸில் வைக்கிறதுக்கு உண்டான ஏதாவது செய்யலாம். அப்போ உன் கையில தான் இருக்குது அந்த உருவம். அப்போ உன்னோட கை எங்கேருந்து ஆர்டர் வருது? மைண்டு.
மைண்டுக்கு எங்கே இருந்த இது போகுது? பிரெயின். ஸோ மனசு சொல்லுது புத்திக்கிட்ட, புத்தி அறிவை திரட்டுது, மனசு நினைச்சதை செய்யுது. இந்த புத்தியும் மனசும் கரெக்டாக இருந்துருச்சுன்னா நீ கரெக்டாக இருப்ப. ஒன்று ஒன்று எதிர் எதிராக இருந்துச்சுன்னா உன் வாழ்க்கையும் எதிரும் புதிருமாக தான் இருக்கும். ஸோ வாழ்க்கைன்றது சாதிக்க, வாழ்க்கைன்றது வாழ்வதற்கு, வாழ்க்கைன்றது நிம்மதி. இது இருக்கா பாரு, இது இல்லைன்னா வாழ்க்கையை மாற்று, பாதையை மாற்று, பயணத்தை மாற்று. இப்படியே உட்காந்துட்டு இருந்தா கட கட கடன்னு ஓடிடும். அடுத்தது 40 ஆகும், அடுத்தது 50 ஆகும், அடுத்தது 60 ஆகும், அடுத்தது 70 ஆகும். ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் 10 10 வியாதிகளோட தான் நீ ட்ராவல் பண்ணுவ. 60 70 நடக்கவே முடியாம போயிடும். இதையெல்லாம் முன்கூட்டியே முடிவு பண்ணி உன் வாழ்க்கையை வாழ்ந்து பாரு, கண்டிப்பா உனக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குன்னு சொல்லி கடவுள் நமக்கு திரும்ப திரும்ப இந்த வார்த்தைகளை சொல்றாருன்னா அது உங்களுக்கான வார்த்தைகள் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.